தோள் சாய்ந்து சிறுகதை. சுசிலாவுக்கு காலையிலேருந்து பதட்டம், பயம் மற்றும் இனம் புரியாத சோகம். லலிதா கிட்டேருந்து காலையில் 8:10க்கெல்லாம் கால். ஏய், விஷயம் தெரியுமா? லாரன்ஸ்க்கு ஸ்டொமக் கேன்சர் ஆண்டி, ரொம்ப சீரியஸாக, எப்போ வேணாலும் உயிர் போகலாமா, கடைசியாக உன்னை பார்க்க ஆசைப்படுறாண்டி, போய் பார்த்துட்டு வந்துடுறி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். அதுலேருந்து சுஷிலாவுக்கு எந்த வேலையுமே ஓடலை. என்ன சொல்கிறா, எப்படி நான் போய் பார்ப்பேன், என்ன ரீசன் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்வேன்னு தெரியலையே, போகலாமா வேணாமா இப்படின்னு பல கொஸ்டின்ஸ் வந்து சுஷீலாவோட மனசில் ஓடிட்டே இருக்குது. ஒருவேளை போனாலும் அவனோட ஒய்ஃபை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன், ஏன்னா அவங்களுக்கு நல்லா வேற தெரியுமே. மனசில் இத்தனை குழப்பத்தோட தன்னோட ஒரே மகனை ஏனோ தானோன்னு ரெடி பண்ணி லஞ்ச் கட்டி வேனில் ஏற்றி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ரமேஷுக்கு ஆஃபீஸ் கிளம்ப 9:30 மணி ஆயிடும். குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு டைனிங் டேபிளில் உட்கார்றான். ரமேஷ் சுசீலாவோட ஹஸ்பண்ட், சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ரமேஷ் 2-3 தடவை கூப்பிட்டும் சுஷீலா ஏதோ ஒரு நினைப்பில் பால்கனி கிட்ட நிற்கிறா. ரமேஷ் எழுந்து போய் அவளோட ஷோல்டரை தொட்டு திருப்புறான். என்னம்மா ஆச்சு, 2-3 தடவை கூப்பிட்டுட்டு இருக்கேன், கேட்கலையா? அவன் முகத்தை உத்து பார்த்து கேட்குறான். திடீர்னு ரமேஷோட முகம் மாறுது. என்னாச்சு சுஷி, ஏதாவது ப்ராப்ளமா, ஏன் டல்லா இருக்க அப்படின்னு கேட்குறான். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, சாரி, ஏதோ ஞாபகத்தில் இருந்துட்டேன், வாங்க டிஃபன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்து டைனிங் ஹாலுக்கு போகிறான். ரமேஷும் அமைதியாக சாப்பிட்றான். ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி சுஷீலா கிட்ட ஏதாவது ப்ராப்ளம்னா ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சுஷீலாவோட கன்னத்தை செல்லமாக தட்டிட்டு கிளம்புறான். சுஷீலா கார் நகர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறான். மறுபடியும் லலிதாவுக்கு கால் பண்ணுறான். சொல்லுடி அப்படின்னு லலிதா பேசுகிறான். ஏய், லாரன்ஸ்க்கு எப்படி இருக்கான், டாக்டர் என்ன சொன்னாங்க, என்னால் எப்படி தனியாக அவனை போய் பார்க்க முடியும், அவன் ஒய்ஃப் என்னை பற்றி என்னடி நினைப்பாங்க அப்படின்னு கேட்டுட்டே இருக்கான். இரு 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 அப்படின்னு லலிதா சொல்கிறான். எனக்கு கால் பண்ணி சொன்னதே லாரன்ஸோட ஒய்ஃப் தான் தெரியுமா, நான் போய் பார்த்துட்டு கிளம்புறப்போ லாரன்ஸோட ஒய்ஃப் வந்து சுஷீலா பேரை லாரன்ஸ் சொல்லிகிட்டே இருக்கான், அதனால் அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதே அவங்க ஒய்ஃப் தாண்டி, ஸோ போயிட்டு கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டு வாயேண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறான். சுஷீலா பீரோவை திறந்து காலேஜ் ஆல்பத்தை எடுக்கிறான். திறந்ததும் முதல் ஃபோட்டோவே லாரன்ஸோட காலேஜில் முதல்ல எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ தான் இருக்குது. நினைவுகள் 12 வருடங்களுக்கு பின்னோக்கி நகருது. இதோட ஃபஸ்ட் எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம்.